Hi friends, welcome to our channel Madhu's collections. Friends, இன்றைக்கி அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன்ஸோடு தான் வந்திருக்கோம். New arrival, new design, new pattern. உங்கள் வார்ட்ரோப்பில் இல்லாத கலர்ஸ் எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எல்லா கலர்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்ல ஒரு grey with maroon colour border அழகாக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்டருமே உங்களுக்கு ஷார்ட்டாக பாட்டமில் ஷார்ட் பார்டரும் டாப்பில் இன்னுமே ஷார்ட் பார்டர் வந்துடும். Soft and smooth, no transparency. Transparency ஒரு பாயிண்ட் கூட தெரியாது. ஆஃபீஸ் வியர், கோயிலுக்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கூட அழகாக வியர் பண்ணிட்டு போகலாம். நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாரீக்கு வரக்கூடிய ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கொடி இலை ஓடுற மாதிரி அழகாக அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கலருக்கும் க்ரீன் கலர் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது பாருங்கள். டார்க் க்ரேலாம். இது டாப்பில் வரக்கூடிய பார்டர் ஷார்ட்டாக க்யூட்டாக அழகாக இருக்குது. பாட்டமில் வரக்கூடிய பார்டருமே ஷார்ட்டாக தான் இருக்குது உங்களுக்கு. டாப்போட பாட்டமில் கொஞ்சம் பெரிய பார்டர், அவ்வளோதான். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்துங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் இந்த சாரீஸை. இது சாரீக்கு வரக்கூடிய பல்லு டிசைன். வா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸுமே பார்த்துடலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கலருக்கே அழகாக உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸுமே ஸ்லீவுக்கு நீங்கள் அழகாக வச்சு பார்டர் ஸ்டிச் பண்ணலாம். டாப்லுமே சேம் சாரியில் வர மாதிரி ஷார்ட் பார்டர் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரியோடைய price just 550 free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஆச்சரியமாக இருக்குது இல்லையா இதனுடைய ரேட்டு? கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். உங்கள் வார்ட்ரோப்பில் இல்லாத கலர்ஸ் தான் இனி நான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் ஷேடு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த price ரேஞ்சுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. Just 550 all over India free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடுன்னா உங்களுக்கு 2 டேஸ்லேயே ஒர்க்கிங் டேஸில் ரீச் ஆகிடும். அதர் ஸ்டேட்னா 3 to 4 டேஸில் ரீச் ஆகிடும். சரிங்களா? பியூட்டிஃபுல்லான colour combination, soft and smooth, normal wash பண்ணிக்கலாம். சாரீஸ் ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, நேவி ப்ளூ பார்டர் வந்துடும். சாரீ வந்து நல்ல ஒரு ஸ்கை ப்ளூவில் டார்க் ப்ளூ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சாரீக்கு வரக்கூடிய கேட்லாக் வியூ. சாரீ வந்து 630 கட்டுங்க. நல்ல பெரிய சாரீ. ப்ளவுஸுமே உங்களுக்கு தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். சாரியுமே நல்ல பெரிய சாரீ, 630 கட்டு, showroom variety, soft and smooth sarees. Next colour பார்க்கலாம். கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது இல்லையா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட்டு. அழகான மங்களகரமான கலர். உங்களுக்கு பார்டர் கலருக்கே சேம் ப்ளவுஸுமே பார்டர் எல்லாமே அழகாக வந்துடும். ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணி, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டிசைனுமே அழகாக உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. newarrival, new பேட்டர்னுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் ஷேடு அழகாக இருக்குது பாருங்கள். பார்டர் வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. தெரியுதுங்களா? நல்ல ஒரு பட்டு சாரீ வியர் பண்ணிங்கன்னா கூட இந்த அளவுக்கு லுக் இருக்காது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ், கோயிலுக்கு, பார்ட்டி வேர்ஸ்க்கெல்லாம் அழகாக நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். ஆஃபீஸ் வேர் கூட அழகாக வியர் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்டருமே நல்ல ஒரு ப்ரௌன் கலருங்க, அழகாக இருக்குது பாருங்கள். கலர் காம்போ சூப்பராக இருக்குது இல்லையா? உங்களுக்கு எந்தெந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீக்கு வரக்கூடிய கேட்லாக் வியூ இதுதான். அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான peach colour, dark peach colour. Border வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்துடும். அழகாக இருக்குது பாருங்கள். பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் வார்ட்ரூப்பில் இல்லாத நியூ கலர் பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருக்கோம். யார்கிட்டையுமே இந்த கலர்ஸ்லாம் இருக்காது பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷனில் கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டீங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஏன்னா டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் வித் வயலட் கலர் அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கலருக்கே வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கலெக்ஷன்ஸ் முடியுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இதோட இந்த கலெக்ஷன்ஸ் முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸோட பார்க்குறேன். Thank you.